திரு Kamal Hassan அவர்கள் சொன்ன சில கருத்துக்களுக்காக அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தரக்குறைவாக அவரை விமர்சிப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது சினிமாவில் வாய்ப்பே இல்லாமல் இருக்கார், போனி ஆகாமல் இருக்கார், அவர் படம் ஓடல, சிங்கிளாக இருக்கார், இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து சட்ட அமைச்சரே அவர் மேலே கேஸ் போடணும், வழக்கு போடணும்னு சொல்கிறார் இந்த துறையினுடைய அமைச்சர். இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு புறம்பான சட்டவிரோதமான செயல். ஜனநாயக நாட்டில் கருத்து சொல்கிற சுதந்திரம் எல்லோருக்கும் உண்டு. எல்லா எதிர்க்கட்சி தலைவர்கள், எல்லா பத்திரிகைகள், ஊடகங்கள் பலவற்றிலே அரசாங்கத்தினுடைய ஊழலோ தவறுகளோ சுட்டி காட்டப்படுகிறது. இப்படி எல்லாருக்கும் இருக்கிற உரிமை நடிகர் Kamal Hassan அவர்களுக்கு கிடையாதா? அவர் எப்படி நடிகர் எப்படி பேசலான்னு கேட்பது நியாயமல்ல. எனவே அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதையோ அவர் மேல் வழக்கு போட வேண்டும் என்று வற்புறுத்துவதையோ tamilnadu காங்கிரஸ் சார்பிலே கண்டிக்கிறேன். அமைச்சர்கள் இத்தகைய போக்கை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் யாருமே உங்களுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கா சார்? வாய்ப்பு அதிகமாக நினைக்கிறீங்களா
எங்களுடைய எண்ணிக்கை காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 8 பேர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற சில தோழமை கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த மொத்த எண்ணிக்கையில் சில எண்ணிக்கைகள் உயர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே நான் கருதுகிறேன். இது எவ்வளவு உயரும், என்ன கணக்குங்கிறத சொல்ல முடியாது. சில எண்ணிக்கை கூடலாம்.
சார்? இல்லை, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எதனா முயற்சி எடுத்தீங்களா சார்? தேர்தலுக்கு முன்பாக அந்த எம்எல்ஏக்களை பார்த்து எதனா முயற்சி எடுத்தீங்களா?
ரகசியங்கள்லாம் வெளியே பேச முடியாது. எண்ணிக்கை கூடலாம், அவ்வளவு.
எவ்வளோ சார் இருக்கும்? ஒரு 5 எம்எல்ஏக்கள் இருக்குமா சார்?
கணக்கையும் சொல்ல முடியாது, என்னப்பதான் சொல்லலாம்.
சார், புதிதாக தேர்வாகக்கூடிய புதிய தலைவர் தமிழர்கள் நலன் சார்ந்து எப்படி செயல்பட நினைக்கிறீங்க? நீட்டு, காவிரி விவகாரம்.
அது எங்களுடைய வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர், பழைய நாட்டுக்கு பல்வேறு தியாகங்களை செய்த அண்ணல் அம்பேத்கரோடு இருந்து அரசியல் நிர்ணய சேவையில் செயல்பட்ட ஜெகஜீவன் ராம் அவர்களுடைய அருமை மகள்.
ஏற்கனவே பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினர், சபாநாயகர், மத்திய அமைச்சர், இப்படி பல்வேறு பொறுப்பில் இருந்து பணியாற்றியவர். தேசத்திற்கு ஏற்கனவே தொண்டு செய்தவர். இருந்த பசுமை புரட்சியாக இருக்கட்டும், பங்களாதேஷ் உதயமானதாக இருக்கட்டும், அப்பெல்லாம் ஜெகஜீவன் ராம் தான் அந்த துறைகளுடைய அமைச்சராக இருந்து நாட்டுக்கு பல தொண்டுகளை செய்த பெருமைக்குரிய தலைவர். அவருடைய பெருமைக்குரிய மகள் மீரா குமார் அவர்கள். அவரும் தனிப்பட்ட முறையில் ஒரு மிகச்சிறந்த அரசியல் தலைவர். அதனால் அவர் வெற்றி பெறுகிற போது கண்டிப்பாக தேசம் அதனாலே நன்மை அடையும், தேசம் அதனாலே பலனடையும், tamilnadu ம் அதனாலே பல்வேறு நன்மைகளை பெறும்.
திமுக தலைவர் இன்னைக்கு வாக்களிக்கல, அதனால உங்களுக்கு ஏதாவது பின்னடைவா?
திமுக தலைவர் வர முடியலை, உடல்நிலை சரியில்லாமல் இருக்காருங்க. உடல்நிலை சரி இருந்தால் வந்து ஓட்டு போடுற மொதல் ஆளாக அவர் தான் இருந்திருப்பார். அதனால் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாதனால வர முடியவில்லை, அவ்வளோதான்.
சேலத்துல இன்னைக்கு ஒரு பெண்மணி வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்காக எதிர்ப்பு தெரிவித்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க.
சரி, ஹைட்ரோ கார்பன் திட்டம் நெடுவாசலாக இருந்தாலும் சரி, அல்லது எரிவாயு சம்பந்தமாக நடக்கிற கதிராமங்கலம் போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாயிகள் ஐயா கண்ணு தலைமையில் டெல்லியில் போராட்டம் நடத்த போய் கைது செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, தான் காவல்துறையை கொண்டு வழக்கு போடுவதன் மூலமாகவோ அல்லது அடித்து விரட்டுவதன் மூலமாகவோ எந்த போராட்டத்தையும் நசுக்க முடியாது. இது வந்து என்ன பரிகாரம் என்னன்னா, பிரச்சனைக்கு தீர்வு காணுவதுதான் பரிகாரமே தவிர பிரச்சனையில் ஈடுபடுபவர்களை மிரட்டுவதோ அச்சுறுத்துவதோ வழக்கு போடுவதோ பரிகாரம் அல்ல. ஆக டெல்லியிலே ஐயா கண்ணு தலைமையிலே கைது செய்யப்பட்டிருக்கிற விவசாயிகள் எல்லோரையும் நிபந்தனை இல்லாமல் உடனடியாக எல்லாரையும் விடுதலை செய்யணும். அவர் மேலே வழக்கு போட்டிருந்தால் அந்த வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும். tamilnadu அரசாங்கம் மத்திய அரசை வற்புறுத்த வேண்டும். வழக்குகளை திரும்ப பெற சொல்லி வற்புறுத்த வேண்டும். அது மாதிரி நெடுவாசலோ கதிராமங்கலமோ அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்குகளையும் tamilnadu அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து அதற்கு தீர்வு காண முயற்சிகள் எடுக்க வேண்டும். உயர் நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, விவசாயிகளை தற்கொலைக்கு தள்ளக்கூடாது, அது வற்புறுத்தி வசூல் பண்ணக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது, பயமுறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறது. ஆக விவசாயிகளுடைய தற்கொலையை நிறுத்துகிற விதத்தில் மாநில மத்திய அரசாங்கங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். இந்த மீனவர்கள் பிரச்சனை தொடர்ந்து இன்றைக்கு கூட புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொகுதியில் ஜெகதாபட்டினத்தில் 4 மீனவர்கள் நேற்று இரவு மீன்பிடிக்க போன போது இலங்கை கடற்படையாலே கைது செய்யப்பட்டு படகோடு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் 160க்கும் மேற்பட்ட படகுகள் கிடக்கிறது, இலங்கை கடற்கரையில் கிடக்கிறது. இந்த 3 வருஷமாக பிஜேபி ஆட்சி வந்த பிறகு இதுவரை ஒரு படகு கூட திருப்பி வரல. காங்கிரஸ் ஆட்சியில் மீனவர்களும் திருப்பி தரப்பட்டார்கள், படகுகளும் திருப்பி வந்தது. இந்த 3 வருஷமாக முத்தரப்பு பேச்சுவார்த்தைன்னு மந்திரிகள் மட்டத்தில் 3 தடவை பேசிட்டாங்க. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் பிரதமர் அங்கே இருக்கிற அதிபரோடு பேசி மீனவர்களையும் படகுகளையும் திருப்பி கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் tamilnadu காங்கிரஸ் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.